கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தியானிக்கிற வார்த்தை சோதனையான நேரத்தில் கர்த்தருக்காக காத்திருத்தல். ஆம், நாம் கிறிஸ்தவ வாழ்விலும் சில நேரங்களிலே நமக்கு சில சோதனைகள் நம்முடைய வாழ்விலே வருவது உண்டு. பலவீனங்கள், கஷ்டங்கள், கடன்கள், இல்லை வேறு ஏதாவது நம்மளுடைய குடும்பம் சார்ந்த சில பிரச்சனைகள், மற்றவர்களோடு உள்ள மனிதர்களோடு வருகிற பிரச்சனைகள், இப்படி அநேக பிரச்சனைகளை நாம் ஒவ்வொரு நாளும் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அநேக பேருக்கு உள்ளத்தில் ஒரு கேள்வி, ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் இந்த கஷ்டங்கள்? நான் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறேனே, நான் ஆலயத்துக்கு செல்கிறேனே, ஜெபிக்கிறேனே, ஏன் இந்த பாடுகள்? இந்த கேள்வி கேட்காத கிறிஸ்தவர்களே இருக்க மாட்டார்கள். அநேக பேர் இந்த கேள்விகளோடு ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. ரோமர் எட்டு இருபத்தெட்டு சொல்கிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆம், சில நேரங்களிலே நம்முடைய கஷ்டங்கள், பாடுகள் நமக்கு வேதனையை கொடுக்கலாம், நமக்கு அதுவும் நமக்கு ஒரு மன உளைச்சலை கூட கொடுக்கலாம். ஆனால் அந்த பாடுகள், கஷ்டங்கள் பிற்காலத்தில் அது ஒரு ஆசீர்வாதத்துக்கு ஏதுவானது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். யோபு என்கிற மனிதன் மிகவும் பாடுபட்டார், மிகவும் கஷ்டப்பட்டார். பிற்காலத்தில் அவர் இரட்டிப்பான நன்மைகளை பெற்றார். ஆம், சில நேரங்களிலே ஆண்டவர் சில நேரங்களில் நமக்கு சில காரியங்களை அனுமதிக்கிறார். ஏனென்றால் நாம் வருகிற ஆண்டவர் தரப்போகிற ஆசீர்வாதங்களை, நன்மைகளை பெற்று நாம் ஒழுங்காக நடப்பதற்கும் சில நேரங்களிலே சில கடினமான பாதைகளிலே நடப்பதற்கு கர்த்தர் நம்மை அலோவ் பண்ணுகிறார். ஆனால் ஒன்றுங்க, நீங்கள் ஆண்டவர்கிட்ட அன்பாக இருக்கிறீங்களா, ஜெபிக்கிறீங்களா, கர்த்தரோடு இருக்கிறீங்களா? அப்போது இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் கவலைப்படாதுங்க. ஏன்னா வேதம் சொல்லுகிற தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. அப்போ அந்த பிரச்சனைகள், அந்த கஷ்டங்கள் கூட சில நேரங்களிலே நமக்கு கஷ்ட ஒரு நன்மைக்கு ஏதுவான காரியமாக முடியும் என்பது வேதம் நமக்கு சொல்லுகிறது. நம்பிக்கையோடு கர்த்தருக்கு நீங்கள் காத்திருங்கள். சங்கீதம் நூற்றி முப்பத்தொம்போது ஐந்து ஆறு கூட சொல்லுகிறது, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாய் இருக்கிறது. சில நேரங்களில் நெருக்கம், ரெண்டு பக்கம் நமக்கு நெருக்கம். ஆனால் நாம் கீழே விழாதபடிக்கு, சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவருடைய கரம் நம்ம மேலே இருந்து கொண்டே இருக்கிறது. நமக்கே தெரியும், இந்த சூழலில் நான் எப்படி பாதுகாத்து கொள்ளப்பட்டேன், இந்த சூழலில் எனக்கு இப்படி ஒரு கம்ஃபர்ட் கிடைத்ததே என்று நாம் உணரும்படி ஆண்டவருடைய கரம் நம்ம மேலே இருக்குங்க.
அந்த அறிவெல்லாம் நமக்கு எட்டாத உயரமாக இருக்கிறது வேதம் சொல்கிறது. அதை அறிந்து கொள்ள முடியவில்லை, எப்படி என்ன ஏது ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் நெருக்கம் வருகிறது, நாம் பாதுகாத்து கொள்ளப்படுகிறோம். கால்கள் தள்ளாடுகிறது, நாம் கீழே விழாமல் பாதுகாத்து கொள்ளப்படுகிறோம். ஒவ்வொரு கஷ்டங்களும் ஐயோ விழுந்து விடுவோமோ அவ்வளோதானோ என்று நினைக்கிறோம், நாம் எழும்பி நிற்கிறோம். இதுதாங்க ஆண்டவர் நமக்கு செய்கிற மிக பெரிதான ஒரு நன்மையான காரியம். அதனால் இன்னைக்கு ஒருவேளை பாடுகள் கஷ்டங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு பழக்கம். எந்த சூழலிலும் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பாருங்கள். அந்த வெளிச்சம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அவரை நோக்கி பாருங்கள், கர்த்தருக்கே காத்திருங்கள். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அதனால் இன்னைக்கு நாம் கழுகுகளைப் போல மறுபடியும் நீங்கள் ஒவ்வொருவரும் செட்டைகளை அடித்து உயர எழும்ப முடியும். ஒருவேளை இன்னைக்கு ஒரு முடியாத ஒரு சூழல் இருக்கலாம், ஒரு பயமான ஒரு சூழல் இருக்கலாம், ஒரு கஷ்டமான ஒரு சூழல் இருக்கலாம், சோர்ந்து போகிற ஒரு நிலைமையில நீங்கள் இருந்து கொண்டே இருக்கலாம். நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாக காத்திருக்கிற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் ஒரு நாள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்ப வைப்பார். கர்த்தருடைய வசனம் சொல்கிறது. அதனால கஷ்டமான சூழலில் சோர்ந்து போகாதீங்க. அது ஒரு நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். நம்ம ஒரு ப ஒரு பத்து மீட்டர் தான் பறக்க முடியுங்கிற இடத்துல கர்த்தருக்கு நம்ம இப்படி காத்திருக்கும் பொழுது நூறு மீட்டர் பறக்க வைப்பார். ஏன் அதுக்கு மேலே கூட பறக்க வைப்பார். அதாவது எழும்பி பிரகாசிக்க வைப்பார். நம்ம நம்முடைய பலத்துக்கு மீறி நாம் சில காரியங்களை செய்ய முடியும் ஆண்டவருடைய பலன் நம்மேல் வரும் பொழுது. அதனால் இன்னைக்கு நாம் ஒவ்வொரு பாடுகளிலும் கஷ்டங்களிலும் ஒவ்வொரு போராட்டங்களிலும் ஆண்டவருக்கு காத்திருக்கிற ஒரு பழக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொருவரும் கொண்டு வாருங்க. நிச்சயமாக ஆண்டவர் அதிலிருந்து ஒரு நாள் விடுவித்து உங்களை எழும்பி பறக்க வைப்பார். சோர்ந்து போகாதீர்கள், ஒருபொழுதும் சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நீங்கள் கர்த்தர் தேவனத்தில் அன்பாக இருந்தால் எல்லா நன்மைக்கேதாக தான் நடக்கிறது என்ற ஒரு விசுவாசத்தோடு ஒரு முழு பலத்தோடு ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருந்து கர்த்தருக்கே காத்திருங்கள். இந்த வார்த்தைகளை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை பாடு, கஷ்டம், துக்கம், நெருக்கம், போராட்டம் உங்கள் வாழ்வில இப்பொழுது இருக்குமானாலும் நீங்கள் ஆண்டவர் உண்மையாக தேடுகிறேன் என்று நினைத்தாலும் சோர்ந்து போகாமல் இருங்கள். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்துவார். கர்த்தர் பலப்படுத்துவார். கர்த்தருடைய வார்த்தை உங்களை பலப்படுத்தும். நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீர்கள். கர்த்தருக்கே காத்திருங்கள். இந்த சோதனையான வேளையிலே கர்த்தருக்கு காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.